நடிகர் ajith kumar பொறுத்த வரைக்கும் பெருசாக பொது நிகழ்ச்சிகளை கலந்துக்க மாட்டார். அவர் உண்டு, அவரோட வேலை உண்டு, ஷூட்டிங், கார் ரேசிங், ஃபேமிலி இதில் தான் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவார். இந்த பொது நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது அப்படின்றது ரொம்ப அரிதான விஷயம். ஆனால் பாருங்களேன், சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் சென்னை ஹைதராபாத் அணிகளுக்கு இடையே நடந்த கிரிக்கெட் போட்டியை தன்னோட குடும்பத்தோடு வந்து கண்டுகளிச்சிருக்கிறாரு நடிகர் ajith kumar. இது குறித்த புகைப்படங்கள் இப்போ சோசியல் மீடியாவில் வெளியாகி வைரல் ஆயிட்டு வருது. இப்போ ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி தானே ajith ஷாலினியோட 25வது திருமண நாள் போச்சு. ஸோ கேக்கு வெட்டிலாம் கொண்டாடினாங்க, ஹாப்பியாக இருந்தாங்கன்ற வீடியோலாம் கூட நம்ம பதிவு பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா. அதனால அவரோட ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அவரோட 25வது திருமண நாள் செலிப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்றதுக்காக உற்சாகத்தோட தன்னுடைய மனைவி குழந்தைகளாக கூட்டிகிட்டு இந்த கிரிக்கெட் போட்டியை பார்க்கறதுக்கு நேரில் வந்திருப்பாரு அஜித்துன்ட்டு நிறைய பேர் அவங்க அவங்களுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க. ஸோ அந்த ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா தோனி கிரவுண்டுக்குள்ளே வராரு. இதை ajith உட்காந்து அழகாக ரசிச்சுட்டு இருக்கிறாரு அவர் கிரவுண்டுக்குள்ளே வர்றதை. ஸோ நிறைய பேர் தலை வெர்சஸ் தலை அப்படின்ட்டு மீம்ஸ் போட்டு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த கிரிக்கெட் போட்டியை நேரில் பார்க்கறதுக்காக sivakarthikeyan அவருடைய மனைவி ஆர்த்தியோட சேப்பாக் ஸ்டேடியத்துக்கு வந்திருக்கிறாரு. ஸோ அங்கே நம்ம ajith kumar பார்த்த உடனே அவருக்கு நேரில் போயிட்டு விஷ் பண்ணியிருக்கிறாரு. இவங்க எல்லாம் ஒன்றா ஒரே இடத்துல உட்காந்து கிரிக்கெட் பார்த்துருக்குறாங்க. sivakarthikeyan அண்ட் அவருடைய மனைவி aarthi and ajith kumar and அவருடைய மனைவி ஷாலினி அண்ட் பிள்ளைகள் ஆத்விக் அண்ட் அனுஷ்கா இவங்கெல்லாம் ஒன்றா உட்காந்து இந்த கிரிக்கெட் போட்டியை பார்த்துருக்குறாங்க. இப்போ அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. சிவகார்த்திகேயனும் அவரோட இன்ஸ்டாவில் இதை ஷேர் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஏகே மற்றும் எஸ்கே 2 பேரும் உட்கார்ந்து ஒரே இடத்துல இந்த கிரிக்கெட் போட்டியை பார்த்துருக்குறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் அவங்களுடைய ஹாப்பி மூமெண்ட்டை ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ சிவகார்த்திகேயனும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கிறாருன்னு தான் தெரியுது. ஏன்னா ajith kumar பொதுவாகவே ரொம்ப எளிமையான மனுஷன், தன்மையான மனுஷன். யார்கிட்டையாவது அன்பாக பழகிட்டாருன்னா அவங்கள விட்டு கொடுக்க மாட்டார். அவங்களோட ரொம்ப இணக்கமாக பழகுவாருன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். sivakarthikeyan இன்னைக்கு நல்ல ஒரு லைனில் இருக்கக்கூடியவர். அவரை என்கரேஜ் பண்ணுற விதமாக வந்து ஏகே வந்து கூப்பிட்டு அவங்க ஃபேமிலியோடு இவங்கெல்லாம் உட்காந்து பார்த்ததை பார்க்கும்போது ரசிகர்களாக ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்பவுமே நரைச்ச தலைமுடியோடைய வெளியிடங்களுக்கு வரக்கூடிய ajith இந்த கிரிக்கெட் போட்டி அந்த ஸ்பாட்டில் பார்க்கும்போது தலைமுடிக்கெல்லாம் டை அடிச்சுட்டு பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்தார். இது இன்னொரு ஆச்சரியம் அப்படின்ட்டு அவரோட ஃபேன்ஸ்லாம் சொல்லிட்டு வராங்க.